இந்த காலேஜுக்கு புதுசா சேர்ந்த நாலு பொண்ணுங்க கிட்ட நிறைய பேரு ராகிங்னா பண்றாங்க. அந்த பொண்ணுங்க போட்டிருக்கிற ஷாலனா புடுங்கி அந்த பொண்ணுங்க கிட்ட தப்பா பேசுறானுங்க. அங்க இன்னொரு பக்கமா பொண்ணுங்க நடந்து வந்துட்டு இருக்கும் போது அவங்களோட ஷாலை புடுங்கலான்னு போறப்ப அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுறாங்க. ஆனா இந்த டீமோட லீடரு நீங்க ஏன்டா பார்த்து பயப்படுறீங்க, அந்த பொண்ணோட ஷாலை புடுங்குடான்னு சொல்றான். இவனுங்களும் அந்த ஷாலை புடுங்கி அந்த பொண்ணுங்களையும் ஓரமா நிக்க வச்சிடுறாங்க. அப்ப அந்த போலீஸ் வந்து இந்த பொண்ணுங்க கிட்ட நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்கன்னு கேட்கும் போது அந்த பொண்ணுங்க எல்லாரும் இந்த ரவுடி பசங்களை பாக்குறாங்க. இவருக்கு அவனுங்களை பார்த்ததும் நடந்த எல்லாமே புரிஞ்சிருது. நான் காரை விட்டு இறங்கி வரப்ப நீங்க எல்லாருமே தைரியமா இருந்தீங்க. நீங்க தைரியமா இருக்கிறதுக்காக நான் எப்பயுமே உங்க கூட இருக்க முடியாது. அதனால உங்களை நீங்க தான் காப்பாத்திக்கணும், நீங்க தான் தைரியமா போல்டா இருக்கணும்னு சொல்லி அவனுங்க எல்லாரும் உங்க ஷாலை புடுங்கினப்ப உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கேக்குறாரு. அவனுங்களை அடிச்சு மூஞ்சி முகரையனா ஒடிச்சு அவனுங்களை கொல்லணும்னு தோணுச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் ஏமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆரம்பிக்கலாம்னு சொல்றப்ப அப்ப அங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் கையில இருக்கிற காப்பை கழட்டிட்டு தலையில இருக்கிற ஏர்பினை புடுங்கிட்டு கால்ல போட்டிருக்கிற செருப்பு முத கொண்டு கழட்டிட்டு தன்னை ராகிங் பண்ண எல்லாரையுமே அடிச்சு பொளக்குறாங்க. அந்த காப்பை கலட்டுன அந்த பொண்ணு அந்த பையனோட வயித்தை காட்டி பயங்கரமா குத்துறா. அப்ப அந்த ஏற்பினை கலட்டுன அந்த பொண்ணும் ஒரு பையனை புடிச்சு குத்து குத்துன்னு குத்துறா. இன்னொரு பொண்ணு செருப்பை கழட்டி அந்த பையனை வேகமா அடிக்கிறா. மத்த மூணு பொண்ணுங்களுமே ஒருத்தனை மட்டும் ஓரமா இழுத்துட்டு போய் பயங்கரமா குத்தி அடிக்கிறாங்க. அங்க இன்னொரு பையன் அந்த செடியை புடுங்கி அடிக்கலான்னு போறப்ப அவன் கையில செடி மட்டும்தான் வருது. ஆனா இந்த பொண்ணு அந்த செடியை வேரோட புடுங்கி அவனை ஓங்கி அடிச்சிடுறா. இதெல்லாம் செய்ய சொன்ன அந்த டீமோட லீடரு போலீஸ் கிட்ட வந்து இதை நீ உடனே நிப்பாட்டுன்னு சொல்றான். நான் யாருன்னு தெரியாம நீ இது மாதிரினா பண்ற, உடனே இதை நிப்பாட்டுன்னு சொல்றப்ப அவர் கொஞ்சம் கூட பயப்படாம திரும்பி ஒரு பஞ்ச கொடுத்துடுறாரு. இந்த பொண்ணுங்களும் அவனுங்க எல்லாரையுமே அடிச்சு போட்டு தன்னோட ஷாலை வாங்கிட்டு அந்த இடத்தை விட்டு தைரியமா கிளம்புறாங்க.